வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாவது ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். Matrimony, வெட்டிங் ஷாப்பிங், Pattimandram மற்றும் பேச்சரங்கம் அனைத்தும் ஒரே இடத்தில்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஸ்ரீவத்சன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஜனார்தனன், அம்மா ரேவதி ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் பூர்வீகம் வந்து எனக்கு தஞ்சாவூர்.
சரி.
மனைவிக்கு வந்து மும்பை.
சரி.
செட்டில்டு இன் சென்னை தான்.
ஓகே.
பையனுக்கு ஒரு நல்ல மனைவி அவனுக்கு அமையணும்னு சொல்லி நாங்கள் வந்து பிராமின் கம்யூனிட்டி, ஐயங்கார் ஃபேமிலி, வடகலை ஐயங்கார்.
டைமா சரி. சரி.
எங்களுக்கு எந்த பிராமின் இருந்தாலும் பரவாயில்லை.
ஓகே. மருமகள் எப்படி வேணும்?
ஆ ஆ வணக்கம் சார். என் ம- மருமகள் வந்து நல்ல குணவதியாக இருக்கணும். பையன் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, அதாவது எல்லாம் அட்ஜஸ்டபிள் டைப்பு, பரோபகாரம் ஜாஸ்தி.
சரி. சரி.
அந்த மாதிரி வரப்போகிற மனைவியை வந்து நல்லா பார்த்துப்பாரு.
சரி.
ஸோ அது கேரண்டியாக நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே ஓகே,
வேறு எந்த எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் கிடையாது சார்.
எக்ஸலண்ட் எக்ஸலண்ட். நல்ல அருமையான மாமியார் நீங்கள்.
Thank you sir.
Srivatsan சொல்லுங்கள்.
M Com, M B A, இப்போது இன்டர் சி சிஎம்ஏ இன்டர் படிச்சுட்ருக்கேன்.
சரி.
ப்ளஸ் இப்போ பெருங்குடியில் வந்து I T company Flextronics Technologies India private லிமிடெட்னு, அங்கே வந்து அனலிஸ்ட் அனலிஸ்ட் ஜென்ரல் லெஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது.
சரி. சரி.
நல்லா கேரிங்காக பார்த்துக்கணும் பார்த்துக்கணும் எங்களையும் அவங்களையும்.
சரி.
வர அவங்களும் நானும் அவங்க அப்பா அம்மாவாக பார்த்துப்பேன்.
Excellent excellent. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல பெண் உடனடியாக kalyanamalai மூலமாக உங்களுக்கு வந்து அமையணும். அவங்களுக்கு சிறப்பான மருமகள் வரணும்னு kalyanamalai நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆ வணக்கம். வணக்கம்.
ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
ஜே ஸ்ரீவத்சன், வயது இருபத்தி எட்டு, M Com M B A முடித்தவர். பினான்ஸ் அனாலிஸ்டாக சென்னையில் தனியார் நிறுவனத்தில் பணியில் உள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ஸ்ரீவத்சன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் double nine six five two four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
kalyanamalai நிகழ்ச்சியில் சந்தியா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி எட்டு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero one five two five zero. B E பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. சந்தியா விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் மாலினி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா மலர்விழி நீங்கள் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கம்மா.
இல்லை, நாங்கள் என்னோடய கணவர் வந்து அட்வொகேட்டாக இருந்தார் விருத்தாசலம் ஹைகோர்ட்டில்.
சரி. சரி.
இப்போது இறந்து போய் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
சரிம்மா.
இப்போ நான், எனக்கு ரெண்டு பொண்ணு.
சரிம்மா.
இதுதான் பெரிய பொண்ணு.
ஓகே.
இதுக்காக தான் வரேன்னு பார்க்குறோம்.
ஓகேம்மா.
உத்தியோகத்தில் இருக்கிற பையன்னா ஓகே.
நாங்கள் வன்னியர் குலச்சத்திரியர் வகுப்பை சேர்ந்தவங்க.
சரிம்மா.
இதுலேயே எங்களுக்கு வரன் கிடச்சா பரவாயில்ல.
சரிம்மா. மாலினி, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் விஐடியில் வந்து பிஹெச்டி ரிசர்ச் ஸ்காலராக இருக்கேன் நான்.
சரி
அதுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிசிங் அட்வொகேட்டாக இருந்தேன், அசோசியேட் அட்வொகேட்டாக இருந்தேன்.
சரி சரி
அதுக்கப்புறம் இண்டிபெண்டன்ட் ப்ராக்டிஸ்லேயும் இருந்தேன்.
சரி,
அதுக்கப்புறம் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் கெஸ்ட் ஃபேக்கல்ட்டியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஃபோர் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது டீச்சிங்கில்.
Very good.
இப்போது ரிசர்ச் ஸ்காலராக பிஹெச்டி இன்னும் ஒரு த்ரீ இயர்ஸில் முடிச்சிட்டேன் அப்படின்னா
இதை முடிச்சிங்கன்னா what is your future?
முடிச்சதுக்கப்புறம் டீச்சிங்லேயே இருக்கலாம். யூனிவர்சிட்டிஸ், லா யூனிவர்சிட்டிஸில் என்னால் ஒர்க் பண்ண முடியும்.
Okay,
அதை தாண்டி நிறையா ஃபர்ம்ஸ்ல எல்லாமே வந்து legal departments, ஆமாம், அந்த மாதிரி ஐடியாஸும் இருக்குது.
legal advisor, very very good, right, okay, எக்ஸலண்ட். எப்படிப்பட்ட கணவன் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
சப்போர்ட்டிவாக இருந்தால் ஓகே. ஏன்னா அப்பா கிடையாது, அம்மா சிஸ்டர் அப்படின்றதுனால சப்போர்ட்டிவான ஒரு ஹஸ்பண்டாக இருக்கணும்.
ஓகே ஓகே, எஜுகேட்டடாக இருக்கணும்.
ம்.
உங்களையும் இந்த ஃபேமிலியும் நல்ல விதமாக பார்த்துக்கூடிய ஒரு நல்ல வரனாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்படிப்பட்ட ஒரு நல்ல வரன் உங்களுக்கு உடனடியாக kalyanamalai மூலமாக வந்து அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வாழ்த்துறோம். இந்த சன் டிவி kalyanamalai வரன் அறிமுக நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.
I M Malini, வயது இருபத்தி ஒன்பது, பிஏ பிஎல் எல்எல்எம் முடித்தவர், பிஹெச்டி படித்துக் கொண்டிருப்பவர், ரிசர்ச் ஸ்காலராக விஐடி யூனிவர்சிட்டியில் பணிபுரிபவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவரனை எதிர்பார்க்கிறார். மாலினி பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one double zero one two seven five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மஞ்சுநாதன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஆறு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் one zero one four three nine three. B C A பண்ணிட்டு கிருஷ்ணகிரியில் அக்கௌண்ட்ஸ் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. மஞ்சுநாதன் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது இருபத்தி எட்டு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் எல்எல்பி முடித்து அட்வொகேட்டாக பிராக்டிஸ் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி நான்கு வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு double nine five two zero triple seven zero four. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஆகஸ்ட் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மஹாலில் நடைபெற உள்ளது. வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
kalyanamalai மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் நம்ம ஊர்ல கல்யாண மாலை ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெங்களூர் போவிபாலியா மாருதி நகர் டாக்டர் ராஜ்குமார் கலாபவனில் காலை ஒன்பது மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.